விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒருங்கிணைக்கப்பெற்று நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவை முன்னின்று நெறிப்படுத்தி கொண்டிருக்கிற தம்பி புனித அரசு அவர்களே, இந்த நிகழ்வில் நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை தந்து நமக்கு பெருமை சேர்த்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய விஜிபி குழுமத்தின் தலைவர் ஐயன் திருவள்ளுவனின் புகழை உலகமெல்லாம் பரப்பி வரக்கூடிய உன்னத தமிழர், தகைசால் தமிழர் ஐயா விஜி சந்தோஷம் அவர்களே, ஒரு நாள் இடைவெளி கூட அல்ல, சில மணி நேர இடைவெளியில் நாம் விடுத்த அழைப்பை ஏற்று வருகை தந்து இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஏஐசிசிசி அமைப்பின் தலைவர் பேராயர் டாக்டர் பி மோகன்தாஸ் அவர்களே, துணைத் தலைவர் ரெவரண்ட் ஜோஸ்வா ஸ்டீஃபன் அவர்களே, பேராயர் மதன் இமானுவேல் அவர்களே, பேராயர் டாக்டர் எம் பால் ஞானம் அவர்களே, பேராயர் டைட்டஸ் சமாதானம் அவர்களே, பேராயர் விக்டர் கருணாகரன் அவர்களே, சிஎஸ்ஐ சார்பில் வருகை தந்திருக்கிற ரெவரண்ட் சாம்சன் ராஜா அவர்களே, ரெவரண்ட் புனிதராஜ் அவர்களே, லுத்தரன் சர்ச் சார்பில் வருகை தந்து இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ரெவரண்ட் எஸ்பி ராஜு அவர்களே, ரெவரண்ட் ஜோயல் ஜெயக்குமார் அவர்களே, இசிஐ சார்பில் வருகை தந்து இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ரெவரண்ட் டாக்டர் ஸ்டீஃபன் ஜெபமணி அவர்களே, ரெவரண்ட் டாக்டர் செல்வின் துரை அவர்களே, ரெவரண்ட் எஸ் ஜோதிக்குமார் அவர்களே, ரெவரண்ட் சௌரிராஜன் அவர்களே, ரெவரண்ட் இன்பராஜ் அவர்களே, ரெவரண்ட் திமோத்தி அவர்களே, ரெவரன் ஃபெலிக்ஸ் ரவிக்குமார் அவர்களே, அன்பு சகோதரர் நா ஜபராஜ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று நம்மிடையே வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கிற கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் ரவிக்குமார் அவர்களே, கட்சியின் துணை பொதுச் செயலாளர் தம்பி வன்னியரசு அவர்களே, தலைமை நிலைய செயலாளர் தகடூர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, ஆ பாலசிங்கம் அவர்களே மற்றும் கட்சியின் முன்னோடிகளே, கிறித்தவ பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டுதோறும் நாம் கிறித்தவ சமூக நீதி பேரவையின் சார்பில் இந்த கிறிஸ்துமஸ் விழாவை வெற்றிகரமாக கொண்டாடி வருகிறோம். கிறித்தவ சமூக நீதி பேரவையின் முதன்மை செயலாளர் அண்ணன் பிச்சை பெருந்தகையும் தம்பி புனிதராஜ் புனித அரசும் முன்னின்று இந்த நிகழ்வை ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக ஒருங்கிணைத்து வருகின்றனர். இந்த ஆண்டு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரையில் நடைபெறுகிறது என்கிற நிலையில் குறிப்பான ஒரு நேரத்தை, ஒரு நாளை ஒதுக்க இயலவில்லை. தென் மாவட்டங்களில் புயல், மழை, பெருவெள்ளம், கடும் பாதிப்பு, மக்கள் துயரத்தில் அல்லல்படும் அவலம் என்கிற சூழலில் டெல்லியிலிருந்து நேரடியாக தூத்துக்குடி திருநெல்வேலிக்கு செல்ல வேண்டும் என்கிற பதைப்பு ஒரு புறம், டெல்லியிலிருந்து ஒரு நாள் முன்னதாகவே இங்கு வந்து சேர்ந்தோம். சொல்லப்போனால் ஒரு நாள் முன்னதாகவே நாடாளுமன்றத்தை அவர்கள் அந்த கூட்டத்தொடரை முடித்து கொண்டார்கள். இருபத்தி ரெண்டாம் தேதி முடிக்க வேண்டியதை இருபத்தி ஓராம் தேதியே நாடாளுமன்ற நடவடிக்கைகளை முடித்து கொண்டார்கள். என்றாலும் இருபத்தி ரெண்டாம் தேதி உடனே தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதிக்கு செல்ல இயலாத நிலை. ஆனாலும் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தென் சென்னை மைய மாவட்டத்தின் சார்பிலே ஒரு ஆர்ப்பாட்டம், வழக்கறிஞர் அணியின் சார்பிலே இன்னொரு ஆர்ப்பாட்டம் என்று நேற்றைய நாள் கடந்துவிட்டது.
இன்றைக்கு நான் தென் மாவட்டங்களுக்கு செல்ல இயலாத அல்லது செல்வதற்கு உரிய ஏற்பாடுகளை செய்ய இயலாத நிலையில் இந்த நாளை நாம் கிறிஸ்துமஸ் பெருவிழாவை கொண்டாடுவதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம் என்று புனித அரசிடம் நான் நேற்று நள்ளிரவு தான் கேட்டுக்கொண்டேன். அதன் பிறகு நாம் தொலைபேசி மூலமாக விடுத்த அழைப்பை ஏற்று நம்முடைய பல்வேறு தேவாலயங்களின் சார்பில், அமைப்புகளின் சார்பில் பணியாற்றி கொண்டிருக்கிற, ஊழியம் செய்து கொண்டிருக்கிற நம்முடைய போதகர்கள், பேராயர்கள், நம்முடைய ஐயா விஜிஎஸ் ஆகியோர் வருகை தந்து இந்த விழாவை பெருவிழாவாக கொண்டாடுவதற்கு, சிறப்பாக வெற்றிகரமாக நடத்துவதற்கு ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அந்த வகையிலே வருகை தந்திருக்கிற அனைவருக்கும், ஐயா விஜி சந்தோஷம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆறு மணிக்கு மேல் பலருக்கும் தேவாலயங்களில் வேலைகள் இருக்கின்றன. கிறிஸ்துமஸ் நெருங்கி கொண்டிருக்கிறது. நாளை மறுநாள், நாளை இரவே அது தொடங்குகிறது. இந்த நெருக்கடியான நேரத்தில் கூட தங்கள் ஊழியங்களை எல்லாம் நிறுத்தி வைத்துவிட்டு, தள்ளி வைத்துவிட்டு இங்கே வந்திருப்பது விடுதலை சிறுத்தைகளுக்கு பெருமை அளிக்கிறது. ஐயா விஜிஎஸ் அவர்கள் பேசுகிற போது சொன்னார், அமெரிக்காவிலிருந்து குடும்பத்தை சார்ந்த பலரும் வந்திருக்கிறார்கள், பேரப்பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள், அவர்களோடு நான் நேரத்தை கழிக்கலாம் என்று இருந்தேன். ஆனால் சிறுத்தைகள் கொண்டாடுகிற கிறிஸ்துமஸ் விழாவை எப்படி தவிர்க்க முடியும், அதனால் நான் இங்கே ஓடோடி வந்திருக்கிறேன் என்று சொன்னார். ஆகவே அவர் அவரும் விரைந்து செல்ல வேண்டும். நீண்ட நேரம் நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. இங்கே வருகை தந்திருக்கிற அனைவருக்கும், நாடு தழுவிய அளவில் உள்ள கிறிஸ்தவ பெருங்குடி மக்கள் யாவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே எமது இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இயேசு பெருமான் பிறந்த நாள் என உலகமே கொண்டாடுகிறது.
மொழி, இனம், தேசம், கலாச்சாரம் என்கிற எல்லா வரம்புகளையும் தாண்டி இயேசு பெருமான் உலகளாவிய அளவில் மானுடத்தை கவர்ந்திருக்கிறார், வழிநடத்துகிறார். அவர் போதித்த போதனைகள் இன்றைக்கு மானுடத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. சொல்லுக்கு எவ்வளவு பெரிய வலிமை இருக்கிறது, சொற்களுக்கு கருத்துக்களுக்கு எவ்வளவு பெரிய வலிமை இருக்கிறது என்பதற்கு பைபிள், குர்ஆன் போன்றவை சான்றுகளாக உள்ளன. இன்றைக்கு உலகம் முழுவதும் அனைத்து மொழிகளிலும் மொழியாக்கம் செய்யப்பெற்ற ஒரு திருமறை, உலக பொதுமறை திருக்குறள், அதே போல பைபிள், அதே போல குர்ஆன், இவையெல்லாம் எதற்காக போற்றப்படுகிறது? அதன் உள்ளடக்கத்திற்காக, அதற்குள்ளே இருக்கிற சொற்களுக்காக, அந்த சொற்களுக்கு இருக்கிற வலிமையால் இன்றும் போற்றுதலுக்குரியவையாக உள்ளன. மானுடத்தை வழிநடத்துகிற ஆற்றல் அந்த சொற்களுக்கு உள்ளன. போதகர்கள் கைகளில் பைபிளை வைத்துக்கொண்டு பக்கம் பக்கமாக புரட்டி படிக்கிறார்கள். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இயேசு பெருமான் சொன்னது அது காற்றோடு கரைந்து விடவில்லை, காணாமல் போய்விடவில்லை, வலிமை இழந்து விடவில்லை. அது இன்னும் வல்லமை மிக்கதாக இருக்கிறது. அடுத்தடுத்து வருகிற தலைமுறையினர் அதை தொடர்ந்து படித்து கொண்டே இருக்கிறார்கள், பரப்பிக்கொண்டே இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு அந்த சொற்களுக்கு வல்லமை இருக்கிறது என்பதை இதிலிருந்து நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அப்படி வல்லமை இல்லை என்றால் யாரும் அதை பொருட்படுத்தப் போவதில்லை. வலிமை இல்லாத சொற்களுக்கு பின்னால் மக்கள் அணிதிரள மாட்டார்கள். ஆக அந்த சொற்களுக்கு வலிமை இருக்கிறது என்பதை முதலில் நாம் ஒப்புக்கொண்டாக வேண்டும்.
அப்படி என்ன சொல்லுகிறார் இயேசு பெருமான்? வேறொன்றும் இல்லை. உலகம் தழுவிய அளவில் மானுடத்திற்கு அவர் சொல்லுகிற வழிகாட்டுதல் அல்லது போதனை என்பது ஒருவர் மீது இன்னொருவர் அன்பு செலுத்த வேண்டும் என்பதுதான், அன்பாயிருங்கள் என்பதுதான். இதற்கு எவ்வளவு பெரிய வலிமை இருக்கிறது பாருங்கள். இதில் என்ன இருக்கிறது? இது எல்லோரும் சொல்லிவிடலாமே, நானும் சொல்லலாமே, நீயும் சொல்லலாமே என்று கருதலாம். ஆனால் இயேசு பெருமான் சொன்னது அன்பாயிருங்கள், அனைவரையும் நேசியுங்கள், சகோதரத்துவத்தை போற்றுங்கள். உலகம் முழுவதும் இன்றைக்கு இது ஒவ்வொரு நாளும் வாசிக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் இந்த களத்தில் ஞானிகளாக இருப்பவர்களால் எடுத்து விளக்கப்பட்டு வருகிறது, ஆய்வுரை வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு அத்தியாயத்திலும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்கிற மானுட வரலாற்றை மக்களுக்கு போதிக்கக்கூடிய ஒரு நிலையை இன்றைக்கும் நாம் பார்க்கிறோம். இதில் வெறுப்பு இல்லை, அதுதான் முக்கியமானது. அன்பு இருக்கிற இடத்தில் வெறுப்பு இருக்காது. சகோதரத்துவம் இருக்கிற இடத்தில் பாகுபாடு இருக்காது. அன்பு இருக்கிற இடத்தில் வெறுப்பு இருக்காது. யாரையும் இழித்து பேசுகிற, பழித்து பேசுகிற, பகைத்து பேசுகிற வெறுப்பு இருக்காது. மொழி அடிப்படையிலோ அடிப்படையிலோ இனம் அடிப்படையிலோ தேசத்தின் அடிப்படையிலோ மதத்தின் அடிப்படையிலோ எவரையும் வெறுக்கக்கூடாது என்பதுதான் அன்பு என்கிற சொல்லுக்கு இருக்கிற ஆழமான பொருள். வள்ளலார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மண்ணில் தோன்றியவர். இயேசு பெருமான் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பூ உலகில் தோன்றியவர். நபிகள் நாயகம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பூ உலகில் தோன்றியவர். கௌதம புத்தர் ஈராயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மண்ணில் பிறந்தவர். இவர்களெல்லாம் சொல்லுகிற இந்த போதனைகளின் அடிப்படை சாராம்சம் என்ன?
ஒருவரை ஒருவர் நேசிக்க வேண்டும் என்பதுதான், ஒருவரை ஒருவர் அன்பு செலுத்தி அரவணைக்க வேண்டும் என்பதுதான். ஆக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனித குலத்தில் ஒரு நெடும் பகையும் நீண்ட நெடிய மோதலும் வன்முறையும் இரத்த களரியும் ஏதோ ஒரு பெயரால் நடந்து கொண்டே இருந்திருக்கிறது. அதனால்தான் இத்தகைய மாமனிதர்கள் இங்கே பிறந்திருக்கிறார்கள், தோன்றியிருக்கிறார்கள், போதித்திருக்கிறார்கள். கௌதம புத்தரும் அதைத்தான் சொல்லுகிறார், இயேசு பெருமானும் அதைத்தான் சொல்லுகிறார், நபிகள் நாயகமும் அதைத்தான் சொல்லுகிறார், வள்ளலாரும் அதைத்தான் சொல்லுகிறார். தொடர்ந்து ஒரே கருத்தை அவ்வப்போது மாமனிதர்கள் தோன்றி சொல்லுவதற்கான தேவை ஏன் எழுகிறது என்றால், மனிதகுலம் ஏதோ ஒரு வகையில் ஒருவரை ஒருவர் பகைத்து கொள்கிறது, மோதிக்கொள்கிறது, சகோதரத்துவம் இல்லாமல் இருக்கிறது, வன்முறை வெறியாட்டங்களில் ஈடுபடுகிறது. மனிதகுலம் தம்மைத்தாமே அழித்து கொள்ளக்கூடிய வெறுப்பை அடிப்படையாக கொண்டு இயங்குகிறது என்பதுதான் காரணம். வெறுப்பு கூடாது, எதன் மீதும் வெறுப்பு கூடாது. பிறர் மீது வெறுப்பு கொள்ளுகிறவர்கள், பிற பொருளின் மீது வெறுப்பு கொள்கிறவர்கள், பிற மொழி மொழியின் மீது வெறுப்பு கொள்கிறவர்கள், பிற மதத்தின் மீது வெறுப்பு கொள்கிறவர்கள் ஒரு கட்டத்திலே தன்னைத்தானே வெறுத்து கொள்கிற சுய வெறுப்புக்கு ஆளாவார்கள். இதுதான் உளவியல். இதுதான் உளவியல். வெறுப்பு என்பது அழிவு சக்தி. வெறுப்பு என்பது எதிர்மறை உணர்வு. ஆகவே இயேசு பெருமான் தன்னை அன்றைய ஆட்சியாளர்கள் கைது செய்து, இன்றைய மொழியில் சொல்லுகிறேன், கைது செய்து கொடூரமாக தண்டனை தந்து சிலுவையில் அறைந்தார்கள். அது மரண தண்டனை தான். சிலுவையில் அறைந்தது மரண தண்டனை தான். பொது மக்களின் பார்வையிலே அவரை சிலுவை சுமக்க வைத்து வீதியிலே சவுக்கால் அடித்து கொண்டே போனார்கள். ரத்தம் சொட்ட சொட்ட அந்த சிலுவையை சுமந்து கொண்டு அவர் போய் சேர்ந்தார். அவர் அடக்கம் செய்கிற அந்த இடத்தில், இடம் வரையில் என்று நாம் அறிய வருகிறோம். அன்றைக்கு மரண தண்டனையை நடைமுறைப்படுத்துகிற முறை அவ்வாறு இருந்திருக்கிறது. அவர் என்ன குற்றம் செய்தார்? வேறொன்றும் செய்யவில்லை. மக்களிடத்திலே அன்பை போதித்தார் என்பதுதான், வேறொன்றும் இல்லை.
வேறு எந்த குற்றச் செயல்களிலும் அவர் ஈடுபடவில்லை. திருட்டு குற்றமோ அல்லது பொய் சொன்னார் என்கிற குற்றமோ, வன்முறையில் ஈடுபட்டார், கொலை போன்ற கொடும் செயல்களில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டோ எதுவும் இல்லை. அப்பாவி மக்களிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். அந்த விழிப்புணர்வு வேறொன்றுமில்லை, அன்பாய் இருங்கள், ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாயிருங்கள், சகோதரத்துவத்தோடு வாழுங்கள் என்கிற அந்த கருத்தை சொன்னார். அதுவே அன்றைக்கு அரச குற்றமாக, ராஜ துரோகமாக இருந்திருக்கிறது. அரசுக்கு எதிராக, ஆட்சிக்கு எதிராக இவன் கருத்துக்களை பரப்புகிறான், ஆட்சிக்கு எதிராக கருத்துக்களை பரப்புகிறான் என்பதுதான் குற்றம். ஆட்சியாளர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்திருக்கிறார்கள்? இயேசு பெருமான் காலத்திலிருந்து இன்றைய ஆட்சியாளர்கள் வரையில் அவர்களின் புத்தி ஒரே மாதிரியாகத்தான், அதிகாரத்தில் இருப்பவர்களின் புத்தி ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். அதிகார மமதை என்பது ஆளும் வர்க்கத்திற்கு தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்கிறது. இவ்வளவு பெரிய பாதிப்பு நேர்ந்திருக்கிற போது இதையெல்லாம் பேரிடர் என்று அறிவிக்க முடியாது, தேசிய பேரிடர் என்று அறிவிக்க முடியாது என்று ஒரு அமைச்சர், ஒரு அம்மணி சொல்லுகிறார் என்றால் அதைத்தான் தமிழிலே நாம் அதிகார மமதை என்று சொல்லுகிறோம். இன்னும் சரியாக சொல்ல வேண்டுமானால் அதிகார திமிர் என்று சொல்லுகிறோம். இயேசு பெருமான் காலத்திலும் அது இருந்தது, இன்றைக்கு சனாதனிகளின் காலத்திலும் அது இருக்கிறது. இது ஆளும் வர்க்கத்திற்கான பண்பு, the ruling class character. அன்றைக்கும் இயேசு பெருமான் ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து செயல்பட்டதன் மூலம் அவர் ஒரு இடதுசாரியாக இருந்திருக்கிறார். இயேசு பெருமான் ஒரு இடதுசாரியாகத்தான் வாழ்ந்திருக்கிறார். ஏனென்றால் ஆட்சியாளர்களை எதிர்த்திருக்கிறார். ஆட்சியாளர்களை, ஆளும் வர்க்கத்தை எதிர்க்கக்கூடிய பண்புக்கு பெயர் இடதுசாரி பண்பு. இன்றைக்கு நாம் அதே வேலையை செய்கிறோம். எனவே நாம் இயேசு பெருமானின் வாரிசுகள், இயேசு பெருமானின் வம்சத்தை சார்ந்தவர்கள் நாம். ஏனென்றால் நாம் எளிய மக்களுக்காக குரல் கொடுக்கிறோம், எளிய மக்களின் விழிப்புணர்வுக்காக குரல் கொடுக்கிறோம். அருமை தோழர்களே, எல்லாவற்றையும் மதம், மதம் சார்ந்த கலாச்சாரம், புனிதம் என்கிற நிலையிலே மட்டும், அந்த கோணத்திலே மட்டும் நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. அதை தாண்டி மக்களின் பார்வையிலிருந்து, எளிய மக்களின் பார்வையிலிருந்து கிறிஸ்தவத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், பௌத்தத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும், இஸ்லாத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுகிற Thirumavalavan, ரம்ஜான் நோன்பு இருக்கிற Thirumavalavan தீபாவளியை ஏன் கொண்டாடுவதில்லை என்ற கேள்வியை பலரும் எழுப்புகிறார்கள். Very simple. அவர்கள் சொல்லுகிற எழுப்புகிற கேள்விக்கு மிக சாதாரணமாக விடை சொல்ல முடியும். கிறிஸ்துமஸ் அல்லது கிறிஸ்தவம் சகோதரத்துவத்தை போற்றுகிறது, இஸ்லாம் சகோதரத்துவத்தை போற்றுகிறது. நீ சொல்லுகிற தத்துவம் என்னை பாகுபடுத்தி வைத்திருக்கிறது, சகோதரத்துவம் இல்லை. சகோதரத்துவம் இல்லை என்பதனால் தான் அது விமர்சனத்திற்கு ஆளாகிறது. எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே இந்து மதம் தோன்றியது என்று சொல்ல முடியாது என்று சொல்லுகிறார்கள். அவ்வளவு பழமையானது, தொன்மையானது. ஐயாயிரம் ஆண்டுகள் என்கிறார்கள், ஐம்பதாயிரம் ஆண்டுகள் என்கிறார்கள். அவர்கள் கூற்றின்படியே நாம் ஒத்துக்கொண்டால் கூட அவ்வளவு பழமையான உங்கள் சனாதன அரசியல் ஏன் உலகம் முழுவதும் பரவவில்லை? பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் தோன்றிய கிறித்தவம் உலகத்தில் நூற்றுக்கணக்கான நாடுகளில் பரவி இருக்கிறது. இஸ்லாம் நூற்றுக்கணக்கான நாடுகளில் பரவி இருக்கிறது. பௌத்தம் தென்கிழக்காசிய நாடுகள் முழுவதும் பரவி இருக்கிறது. ஏன் நீங்கள் சொல்லுகிற கருத்தியல் உலகம் முழுவதும் இந்த நாட்டை தாண்டி இன்னொரு நாட்டில் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை? தயவு கூர்ந்து இதை சுய விமர்சனம் செய்து பார்க்க வேண்டும். நான் குறைத்து மதிப்பிடுகிறேன் என்று கோபப்பட வேண்டாம். இது மிக முக்கியமான கேள்வி. நான் தொடர்ந்து எழுப்பி வருகிறேன். ஐயாயிரம் ஆண்டு கால பழமை வாய்ந்த மதம் என்று சொல்லிக் கொள்ளுகிற நிலையில் அது ஏன் இன்னொரு நாட்டில் உருவாகவில்லை? இந்த மதத்தை இன்னொரு மொழியை பேசுகிற இன்னொரு தேசத்தை சார்ந்த மக்கள் என் மதம் என்று ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? இங்கிருந்து போனவர்கள் அங்கே போய் கோவில் கட்டியிருக்கிறார்கள். அந்த நாட்டை சார்ந்தவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்களா என்பதுதான் பிரச்சனை. காரணம் சகோதரத்துவம் இல்லை என்பதுதான். எந்த மதத்தில் சகோதரத்துவம் இருக்கிறதோ அந்த மதம் மக்களிடையே வெகுவாக பரவுகிறது, வலுப்பெறுகிறது. கிறிஸ்தவம் இன்றைக்கு பல இடர்களை தாண்டி உலகம் முழுவதும் ஆதிக்கம் செலுத்துகிறது என்றால் அதற்கு காரணம் கிறிஸ்தவத்தில் போதிக்கப்படுகிற சகோதரத்துவம் தான். நான் அடிக்கடி சொல்லுவேன், யாரோ எவனோ எந்த மொழியோ எந்த மதமோ எந்த இனமோ ஒருவன் உடல்நலம் பாதிக்கப்பட்டால் அவனுக்காக ஒரு கிறிஸ்தவ போதகன் அல்லது ஊழியன் அவன் காலடியிலோ தலைமாட்டிலே உட்கார்ந்து பைபிளை எடுத்து படிக்கிறான், ஜெபம் செய்கிறான். அவன் உடனடியாக நலம் பெற வேண்டும் என்று கர்த்தரிடத்திலே ஓ கோரிக்கை வைக்கிறான். இந்த உணர்வு தான். அது ஜெபத்தால் நடக்கிறதோ இல்லையோ, அவன் உள்ளம் இவன் சீக்கிரம் உடல் நலம் தேர வேண்டும் என்று எண்ணுகிறானே, அந்த எண்ணம் நேர்மறை உளவியலாக மாறுகிறது. அது ஒரு உணர்வை உருவாக்குகிறது, நம்பிக்கையை தருகிறது. அதுதான் சகோதரத்துவம். அருமை தோழர்களே, வெறுப்பை போதிக்க கூடாது என்பதுதான் இந்த மாமனிதர்களின் போதனை, இயேசு பெருமானின் போதனை. ஆனால் இன்றைக்கு வெறுப்பையே அரசியலாக விதைத்து கொண்டிருக்கிற சக்திகள் இந்தியாவில் ஆளும் சக்தியாக மாறியிருக்கிறார்கள். ஆட்சி அதிகார பீடத்தில் கோலோச்சுகிறார்கள். அவர்களை வீழ்த்துவது இந்த தேசத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாகும். அவர்களை ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து அப்புறப்படுத்துவது இன்றைக்கு முதன்மையான தேவையாகும். அந்த அடிப்படையில் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அரசியலையும் செய்கிறது, சமூக பணிகளையும் ஆற்றுகிறது, பண்பாட்டு தளத்திலும் மக்களோடு இணைந்து கைகோர்த்து பணியாற்றி கொண்டிருக்கிறது. ஆகவே கிறிஸ்தவ கருத்தியலை அல்லது அந்த மதத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தாலும் சகோதரத்துவத்தை ஏற்றுக்கொண்டால் அவர்களும் கிறிஸ்தவர்கள்தான். சகோதரத்துவத்தை ஏற்றுக்கொண்டால் அவர்களும் இயேசு பெருமானை ஏற்றுக்கொண்டவர்கள்தான் என்று நாம் நம்புவோம். அந்த அடிப்படையில் சகோதரத்துவத்தை ஏற்றுக்கொண்ட அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து ஹாப்பி கிறிஸ்துமஸ் என்று சொல்லி அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.